Timer indicator one two. Once again, I repeat, the referees Praveen Kumar from Kovai, umpire Bhuvana Salem, and Police Raja Krishna Kumar from Erode. The assistant scorer Manikandan Praveen. Take charge in the match.
இதனைத் தொடர்ந்து நான்காவது கால்கட்ட போட்டியில் விளையாட வேண்டிய இரு குழுக்கள் K A K C Salem அணியினரும் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர். ஆகிய இரு குழுக்களுக்கும் இது உங்களுக்கு முதல் அழைப்பு. K A K C Salem அணியினர், சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் ஆகிய இரு குழுக்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இதுவே உங்களுக்கு முதல் அழைப்பு. இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். Fourth quarter finals K A K C Salem, Sakthi Brothers Anthiyur.
I want the better things. Calling from
என்னை மனப்பொருளுக்கு ஏற்ப உணவாக ஆக்கிக் கொள்கின்றேன்.
It's my turn, time to slay, time to slay. Let's
இதுல ஏதோ ஒரு அனைவருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. நமது அமைச்சர் பெருமக்கள் வருகை தர உள்ளதால் வழியில் இருசக்கர வாகனங்களை நிறுத்தியுள்ளோர் தங்களது வாகனங்களை எடுத்து ஓரமாக நிறுத்தவும். கொஞ்சம் உங்களுடைய இருசக்கர வாகனங்களை எல்லாம் வழியில் இருந்ததை எடுத்துருங்க. அமைச்சர் கார் வரும்போது அவங்க எடுத்து வேற இடத்துல நிறுத்துறாங்கன்னா உங்கள் வண்டிகளுக்கு காயம் ஏற்படலாம். அதுக்காகத்தான் சொல்றோம். பின்னாடி இருக்கக்கூடிய பார்க்கிங்ல நிறுத்துங்க. வழியில ஒரு பத்து வண்டிகள் மட்டும்தான் நிக்குது. தயவு செய்து அந்த வண்டிகளை எடுத்துருங்க. கண்டிப்பா அமைச்சருடைய கார் வரும்போது அந்த வண்டிகளை அங்கிருந்து அப்புறப்படுத்துவாங்க. வண்டிகளுக்கு ஏதாவது காயம் ஏற்படாமல் இருக்க முன்கூட்டியே உங்களது வண்டியை எடுத்து நிறுத்துமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
This match, third quarter finals, S A I Gujarat அணியினரும் Ahmedabad sports club Ahmedabad.
Hello, ஆனா அந்த வெளிய இருக்கிற அந்த பத்தாவது பன்னெண்டாவது படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே உள்ள கூட்டிட்டு வந்துருங்க.
அண்ணா இந்த
பேரண்ட்ஸ் வந்து உள்ள கூட்டிட்டு வந்துருங்க.
இந்த ஸ்ப்ளெண்டர் பிளஸ் அறுபத்தாறு எண்பது அறுபத்தேழு
ஈஸ்வரன் போங்க. பத்தாவது பன்னெண்டாவது
ஸ்ப்ளெண்டர் பிளஸ் வருதுங்க. அறுபத்தாறு எண்பது அறுபத்தேழு. ஹோண்டா சைன் டி முப்பத்தாறு ஜீரோ நைன் நாற்பத்தேழு. ஆனா என்ட்ரன்ஸ் முன்னாடியே நிறுத்திக்கிறீங்க. ஹோண்டா சைன் டி முப்பத்தாறு ஜீரோ ஒன்பது நாலு ஏழு. ஆனா நீங்க வந்து வண்டி அடிக்கிறா தூக்கி போட்டுருவாங்க ஓரமா. எக்ஸல் சூப்பர் முப்பத்தி மூணு ஐம்பத்தி எட்டு முப்பத்தேழு. ஸ்ப்ளெண்டர் பிளஸ் வாங்க, சைன் அப் பண்ணிருக்கேன். எண்பது அறுபத்தேழு எண்பது அறுபத்தேழு ஸ்ப்ளெண்டர் பிளஸ்ங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ் நிறுத்திக்கிறீங்க.
ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள கூட்டிட்டு வாங்க. சேலம்னா ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள கூட்டிட்டு வாங்க. அப்படியே லைன்
முப்பத்தாறு அறுபத்தெட்டு முப்பத்தி நாலு அறுபத்தெட்டு முப்பத்தி நாலு. எக்ஸல் சூப்பர் தொண்ணூத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு. இந்த வண்டி எடுங்க, எடுத்துட்டு தூக்கிடுங்க, தூக்குங்க.
அண்ணா ஈஸ்வரன் அப்படியே கூட்டிட்டு வந்து அங்க லைன் பண்ணிருங்க. அங்க
அண்ணா அந்த கார் முன்னாடி நகர்த்துறீங்க, முன்னாடி போங்க
பூகோள
சார். அந்த கார் அங்க கொண்டு போயிருங்க சார்.
இதனைத் தொடர்ந்து நான்காவது கால்கட்ட போட்டியில் விளையாட வேண்டிய இரு குழுக்கள் கே ஏ கே சி சேலம் அணியினரும் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர்.
அண்ணா முப்பது இருபத்தஞ்சு வண்டிங்க எடுங்க. முப்பது இருபத்தஞ்சு வண்டி எடுங்க.
அண்ணா அண்ணா
ட்ரிபிள் ஜீரோ டூ எடுங்க. அண்ணா கார் பார்க்கிங்ல போட்டிருக்கீங்களா? அமைச்சர் கார் வருங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கூட்டிட்டு வாங்க. பேரண்ட்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, உள்ள உட்கார முடியாது, கோச்சுக்க வேண்டாம். ஏன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் போட்டோ கொடுத்துட்றோம்.
அண்ணா முப்பது இருபத்தஞ்சு ட்ரிபிள் ஜீரோ.
குழந்தைகளின் பெற்றோர் எல்லாத்துக்குமே போட்டோ கொடுத்துட்றோம். யாரும் வருத்தப்பட வேண்டாம், ஏன்னா உள்ள இடம் இல்லை. ஆனா மொத்தம் இருபத்தி நாலு
அண்ணா எக்ஸல் சூப்பர் எழுபத்தாறு தொண்ணூத்தஞ்சு. எக்ஸல் சூப்பர் எழுபத்தாறு தொண்ணூத்தஞ்சு. ராயல் என்ஃபீல்டு எடுங்க. முப்பத்தேழு எழுபத்தி நாலு பைக் எடுங்க. நான் எல்லாம் சைலா போட்டுருக்கேன்னா தூக்கிடுவாங்க. நாற்பது பத்தொன்பது ஹோண்டா சைன் பிளாட்டினா நாற்பது பத்தொன்பது Platina triple zero two Royal Enfield எடுங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் கீழே உட்காந்துறதுலாம் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா போறீங்க. ஏன்னா பிளேயர்ஸ் இன்சைடு வருவாங்கன்னா ஆனா உங்க கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காருவீங்க. நல்லா கொஞ்சம் முடிஞ்சா பின்னாடி தள்ளி உட்காருவீங்க.
அன்பார்ந்த
பிளாட்டினா நாற்பது பத்தொன்பது வாங்க. பிளாட்டினா நாற்பது பத்தொன்பது.
ஆடுகளத்தில் சிகப்பு பனியன் அணிந்து விளையாடுகின்ற வீராங்கனைகள் கடந்த வாரம் திருவாரூர் மாவட்டம் கட்டக்குடியில் நடைபெற்ற அகில இந்திய பெண்கள் கபடி போட்டியில் முதல் பரிசு இரண்டு லட்சத்தை பெற்ற அணிதான் Sports Authority of India SAI Gujarat அணியினர். மத்திய அரசுடைய விளையாட்டு மேம்பாட்டு ஆணையமான ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அந்த சாய் அணிதான் சிகப்பு நிற பணியில் அணிந்த வீராங்கனைகள். அந்த அணி வீராங்கனைகள் தான் கடந்த வாரம் திருவாரூர் மாவட்டம் கட்டக்குடியில் நடைபெற்ற அகில இந்திய கபடி போட்டியில் முதல் பரிசு இரண்டு லட்சத்தை பெற்ற அணி.
கூட்டம் ரொம்ப கட்டுக்கடங்காமல் இருப்பதால் காவல்துறை தயவு செய்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை நண்பர்கள் தயவு செய்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அமைச்சர் கோபியிலிருந்து கிளம்பிட்டாரு. ஒரு சில மணித்துறைகள் அமைச்சர்கள் வந்துருவாங்க.
Gujarat third raid do or die. Third raid Sai Gujarat அணியினர் fourteen points, Ahmedabad Sports Club Ahmedabad two points. Twelve points by Sai Gujarat. இதனைத் தொடர்ந்து நான்காவது கால்கட்ட போட்டியில் விளையாட வேண்டிய கே எல் கே சி சேலம் அணியினர் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் ஆகிய இரு குழுக்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஹலோ.
ஆனா இந்த டவல் மொமெண்டம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருங்க. டவல் மொமெண்டம் ரெடி பண்ணி வச்சிருங்க. அந்த குழுக்கள் டப்பாவை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்து தனியா போட்டு வச்சிருங்க. இல்லாட்டி அது தனியா கடைசியில் அலைஞ்சிட்டு இருக்கணும். குழுக்கள் டப்பா போட்டு வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு பக்கம் வைங்க. டக்குன்னு கேட்டோம்னா முன்னாடி அது வந்துடணும். குமாரு குமார் அந்த ஏசி எடுத்துருங்க. ரிமூவ் பண்ணி எடுத்து கீழே வச்சிருங்க. ரொம்ப இடைஞ்சலா இருக்கும். கீழே பிளக் பாயிண்ட் கரெக்டா எடுத்து பார்த்து எடுத்து கீழே எடுத்து வச்சிருங்க.
SAI Gujarat அணியினர் seventeen points, Ahmedabad four points. இதனைத் தொடர்ந்து நான்காவது கால்கட்ட போட்டியில் விளையாட வேண்டிய கே ஏ கே சி சேலம் அணியினர் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர். இதுவே உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. மூன்றாவது அழைப்பு கொடுத்தவுடன் ஆடுகளத்தில் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். K A K C Salem, Sakthi Brothers Anthiyur.
அண்ணா இந்த கூட்டம் எப்படி உள்ள வந்தாங்க? கொஞ்சம் தயவு செய்து வெளியே தாட்டி விடுங்க. கதிர்னா அங்க போங்க. கதிர்னா தயவு செய்து வெளியே தாட்டி விடுங்கன்னா கொஞ்சம் பின்னாடி இருந்து பார்க்க சொல்லுங்க. ரொம்ப இடத்துல ஆயிருங்க. அப்படியே உள்ள ஒரு எட்டி குடிச்சு வராங்க. அண்ணா அண்ணா கொஞ்சம் தயவு செய்து வெளியே இருந்து பாருங்கண்ணா. தாமோதரா கொஞ்சம் எல்லாத்தையும் தயவு செய்து வெளியே எங்க தாட்டிட்டு அங்க வெளியே இருந்து பார்க்க சொல்லுங்க. அண்ணா தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்கண்ணா. கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்குது, தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. அந்த கட்டைக்கு கட்டை கட்டைக்கு வெளியே போய் நில்லுங்க. தயவு செய்து கொஞ்சம் நில்லுங்க. அன்பான வேண்டுகோள். அண்ணா தயவு செய்து யாரும் கோவிச்சுக்க வேண்டாம். ஏன் அந்த குழந்தைங்களுக்கு தண்ணி பாட்டில் ஒண்ணு கொடுத்துருங்க. எல்லாரும் ஒரு தண்ணி பாட்டில் எல்லாத்துக்குமே கொடுத்துருங்க. போலீஸ் காவல்துறை யாரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் கிரவுண்டுக்குள்ள மட்டும் காவல்துறை மட்டும் கொஞ்சம் வர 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 வேணும். காவல்துறை யாரோ ஒரே ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் கிரவுண்டுக்குள்ள வாங்க. காவல்துறையை சேர்ந்த ஏதோ ஒரு அதிகாரி கொஞ்சம் கிரவுண்டுக்குள்ள மட்டும் வாங்க.
அண்ணா, காவல்துறை யாராச்சும் கொஞ்சம் உள்ள ஒரு ஒருத்தர ரெண்டு பேருக்கு கொஞ்சம் வர சொல்லுங்க அண்ணா.
Third raid Sai Sai Gujarat third raid do or die. Third raid.
Anna, audience அவங்க அவங்க செல்போனை அவங்க பொருள் எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. கடைசியில காணோம் அப்படின்ட்டு வந்து யாரும் நிர்வாகத்துல யாரும் சொல்ல வேண்டாம். அவங்களோட செல்போன் மற்றும் இதர பொருள் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆட்ட இடைவேளையின் போது சாய் குஜராத் அணியினர் இருபத்தி இரண்டு, அகமதாபாத் ஸ்போர்ட்ஸ் கிளப் அகமதாபாத் எட்டு. நான் போட்டோகிராஃபர் கொஞ்சம் கிரவுண்டுக்கு வாங்க. போட்டோகிராஃபர் ஸ்டேஜுக்கு வாங்க. இதனைத் தொடர்ந்து நான்காவது கால்கட்ட போட்டியில் விளையாட வேண்டிய கே ஏ கே சி சேலம் அணியினர் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் ஈரோடு மாவட்டம்.
ராஜா, காவல்துறை யாராவது இருந்தாங்கன்னா ரெண்டு பேரும் உள்ள கூட்டிட்டு வாங்க.
இதுவே உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
The second call for the fourth quarter final, K A K C Salem versus Sakthi Brothers Anthiyur. This is the second call. The second call for the last quarter final, K A K C Salem versus Sakthi Brothers Anthiyur. Please be ready. No captain and manager.
Anna, காவல்துறை தயவு செய்து யாராச்சும் கொஞ்சம் ரெண்டு பேரும் உள்ள வாங்கண்ணா, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அண்ணா. இங்க வாங்க அண்ணா. அண்ணா,
twenty-three eight favor of Sai Gujarat.
அன்பான வேண்டுகோளை ஏற்று வந்த காவல்துறைக்கு நன்றி.
Hello, last five minutes to play. Sai Gujarat twenty three, Ahmedabad ten, favour of Sai Gujarat. ஆனா அந்த வடக்கு பக்கம் இருக்கிற பையங்களும் கொஞ்சம் இந்த பக்கம் கீழே இறங்கி வந்துருங்களா? ஆனா அந்த கேலரி வடக்கு பக்கம் இருக்கிற பையன் எவ்வளவு சொல்றோம் தம்பி, தம்பி உங்களை தான் சொல்றாங்க, வடக்கு பக்கம் கீழே இறங்கிங்க. லேடிஸ் மேலே நிப்பாட்டி வாங்க, இந்த பக்கம் வாங்க. இத்தனை கேலரி இருக்குது, இந்த பக்கம் வந்துருங்க இறங்கி. தம்பி இல்லைன்னா அங்க இருந்து போலீஸ் வந்து இறங்கி கொடுவாங்க. தம்பி வெளியே வந்துருங்க. ஒரு தடவை சொல்றேன் இறங்கிருங்க. அந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாம்
ஆனா ஸ்டேஜ்ல நிக்கிற நம்ம நண்பர்கள் எல்லாருமே கீழே இறங்கிருங்க. எல்லாமே நம்ம பசங்க தான்.
வாங்க, இந்த பக்கம் இடம் இருக்குது, வாங்க, இந்த பக்கம் நின்று பாருங்க வாங்க.
தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, இறங்கிருங்க. ஏன்னா இப்ப அவங்க வந்துட்டாங்கன்னா வேற வழி இல்ல. தயவுசெய்து எல்லாம் இறங்கிருங்க.
அக்கா அப்படியே நிக்கிறவங்களும் கொஞ்சம் கேலரிக்கு போயிருங்க, அவங்களும் இறங்கினா.
எல்லாருமே கீழே இறங்கலாம். ஆனா கவுன்சிலர்
thirty-one ten favor of Sai Gujarat. Scoreboard thirty-one ten favor of Sai Gujarat. Scoreboard thirty-two ten. thirty-two Sai Gujarat. Last three minutes to play.
ஆனா திரும்ப அரை மணி நேரம் கழிச்சு மேல வந்துடலாங்கன்னா யாரும் கோச்சுக்க வேண்டாம்.
The last quarter final, K A K C Salem versus Sakthi Brothers Anthiyur. Please be report the court in within few minutes.
ஆனா இப்ப இங்க நிக்க வேண்டாம்னா இல்ல அந்த பக்கம் போயிட்டீங்க. தயவு செய்து ரெண்டு பேர் மட்டும் அங்க நில்லுங்க, மத்த எல்லாருமே கீழே இறங்கலாம்.
இல்லை இல்லை, கரெக்டா போடல, அப்புறம் படிக்காசு இல்ல, லோன் போட்டா அப்புறம் பாக்காம பாக்காம மயிரா
வா.
தம்பி, அந்த வடக்கு முழுக்க உங்களை தான் சொல்றேன், அந்த மேல டாப்ல உட்கார்ந்து தான் சொல்றேன் தம்பி, கீழே இறங்குங்க தம்பி.
அப்பா இறக்கிட்டாங்க, அதான் பிரச்சனை இல்லை. தம்பி அந்த ரெண்டு பேர் நிக்கிறீங்களா? யாரு தம்பி கீழே இறங்கு தம்பி, தயவு செய்து இறங்குங்க, தயவு செய்து கீழே இறங்குங்க
The last call for the last quarter final, last two minutes to play.
தம்பி. அங்க போய் கொஞ்சம்
thirty-three ten favor of Sai Gujarat. The last call for the last quarter final, K A K C Salem versus Sakthi Brothers A Anthiyur. Please report the court within the time.
தயவு செய்து நம்முடைய கழக உடன்பிறப்புகள் எல்லாமே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா கூட்டம் அதிகமா இருக்கிறதுனாலதான் யாரையும் பார்க்க முடியல.
Last a minute, last a minute.
அமைச்சர் வந்துட்டு போன உடனே யார் யார் மேல இருந்தீங்களோ எல்லாம் திரும்ப மேல வந்துடலாம். கொஞ்சம் எல்லாரும் தயவு செய்து மன்னிச்சுக்குங்க. அடுத்த வருஷம் நடத்துறப்ப ஸ்டேஜ் எல்லாம் பெரிய ஸ்டேஜா போட்டு பண்ணிக்கலாம்.
ஆ, அருமையான இரண்டு வெற்றி புள்ளி
தயவு செய்து ஒத்துழைப்பு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார். கைதட்டி உற்சாகப்படுத்துங்க சார். கட்டக்குடியிலே முதல் பரிசாக ரெண்டு லட்சத்தை பெற்ற அணி நம் மண்ணில விளையாடுகிறது ஒரு பெருமையான விஷயம். அருமையான defence. Sai Gujarat qualified for the semi-final. The two teams arrived within the time for the last quarter final. K A K C Salem versus Sakthi Brothers.